நமது சிந்தனை தடத்தை மாற்றியமைக்கும் முயற்சியாக அமைந்துள்ளது நீதான் கடவுள் எனும் இந்த நூல். நம்மை அறியாமலேயே நாம் எப்படியெல்லாம் எதனால் எல்லாம் சிறைப்பட்டிருக்கிறோம், நமது சிந்தனை எப்படி மற்றவர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது, இயல்பு நிலைக்கு திரும்புவது எப்படி என்பது குறித்து ஆழமான கருத்துக்களை முன்வைக்கிறார் நூலாசிரியர் மு.ஆ. சிவகுமார். பெயர் தொடங்கி நாடு, மொழி, கல்வி, இனம், இடம், சமயம் என எவ்வாறெல்லாம் அமைப்பு ரீதியாக சிக்கியுள்ளோம் என்பதை விவரிக்கும் விதம் சுவாரஸ்யமானது என்பதோடு ஆழ்ந்த நோக்கங்களால் திடுக்கிடவும் வைக்கிறது. மனித அறிவின் எல்லைகள் எவ்வாறு கட்டமைக்கப்படுகின்றன, அதனால் சிந்தனை எவ்வாறு ஒரு வட்டத்திற்குள் சுற்றிச் சுழல்கிறது என்பதை விளக்க வரும் ஆசிரியரின் கூற்றுகள் நமக்குள் எல்லை கடந்த சிந்தனைகள் ஊற்றெடுக்க உதவுகின்றன. இந்நூல் எதையும் போதிக்க வரவில்லை. ஏற்கனவே போதிக்கப்பட்டவைகளுக்குள் கட்டுண்டு கிடக்கும் மனிதனை விடுவிக்க முயற்சிக்கிறது. அதிகம் கற்று சேகரிக்கப்பட்ட தகவல்களுக்குள் மூழ்கி கிடக்கும் மனத்தை கரையேற்ற தேவையான கருத்துக்கள் இந்நூலில் அதிகம் இடம் பெற்றிருக்கிறது எனலாம். அதனாலே இந்நூல் எது மாதிரியும் இல்லாமல் புது மாதிரியாக இருக்கிறது என்று சொல்ல தோன்றுகிறது. மனிதன் முதலில் ஒப்பீடுகளை தவிர்க்க வேண்டும். ஒப்பீட்டை தொலைத்தால்தான் தன்மை புரியும். எந்தவித புரிதலுமின்றி முன்னோர்களை பின்பற்றிக் கொண்டு அடிமையாக இருப்பது மனித வாழ்வின் மகத்துவத்தை அறிய தடையாக உள்ளது என கூற வரும் நூலாசிரியர் ஆன்மீகத்தை புதிய வடிவில் விளக்கிக் காட்ட முற்பட்டிருக்கிறார்.
யார் நீ? ஓர் அறிமுகம், வரையறைகள் முழுமையில்லை, எல்லையற்று இருப்பது நாம்தான், நீதான் கடவுள் என 4 பாகங்களாக உள்ள இந்நூலின் ஒவ்வொரு பாகமும் அற்புதமானதாக உள்ளது. தெய்வம் வேறு கடவுள் வேறு என்று பிரித்து பேசும் ஆசிரியர், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், கடவுளாக முடியாது, ஏனெனில் ஆக வேண்டியதில்லை, கடவுளாகத்தான் இருக்கிறாய் என விளக்கம் அளிக்கிறார். மனிதன் விடுதலைக்கு ஓர் மகத்தான வழியை காட்ட முயல்கிறது இந்நூல் என்றால் அது மிகையல்ல.
துன்பம் உனக்கில்லை. புதிய சிந்தனை தளங்களுக்கு நம்மை அழைத்துச் செல்லும் அரிய வகை கட்டுரைகளின் தொகுப்பு. வாழ்வில் புரிதல் குறித்து புரிய வைக்க பெரிதும் முயற்சித்திருக்கிறார் ஆசிரியர். கற்றுக் கொடுக்கப்பட்டவாறு புரிந்து கொள்ளுதல், இயல்பாக புரிந்து கொள்ளுதல் என்று பிரித்து இனங்காட்டி புரிதல் குறித்து புதிய விழிப்புணர்வை ஏற்படுத்த முயற்சித்திருக்கும் ஆசிரியரின் சிந்தனை தெரிப்புகள் அடர்த்தி மிகுந்த அர்த்தத்துடன் அமைந்துள்ளது. துன்பத்தின் வலையில் சிக்கிக்கொண்ட சிங்கத்தை விடுவிக்க துடிக்கும் சுண்டலியின் முயற்சி என்கிற ஆசிரியரின் கூற்று படிப்பவர்களுக்கு புதிய திசை நோக்கி பயணிக்க உதவும் என்றே தோன்றுகிறது. கட்டுரை தலைப்புகள் ஒவ்வொன்றும் உள்ளிருப்பின் உன்னதத்தை உணர்த்துவதாக அமைந்துள்ளது. விதைக்குள் விருட்சமாய் சின்னஞ்சிறு வாக்கியங்களுக்குள் புதிய பரவெளியையே நமக்கு அறிமுகப்படுத்தி விடுகிறது மு. ஆ. சிவக்குமாரின் வார்த்தைகள். நம்பிக்கை குறித்து நூலாசிரியர் தரும் விளக்கம் நம்பிக்கை குறித்து ஏற்கனவே சொல்லப்பட்ட விஷயங்களின் அடிப்படைகளை தகர்ப்பதாக அமைந்துள்ளது. மனிதன் செய்யப்பட்டவன் போல் இயந்திரத்தனமானவனாக இருப்பதால் மட்டுமே நம்பிக்கை அவசியமாகிறது. இயந்திரத்தனமானவன் எதையும் நம்பிக்கொண்டு வாழ்க்கையை நடத்துகிறான். இயல்பானவன் எதையும் புரிந்து கொண்டு நம்பிக்கையை கடந்து உண்மையுடன் வாழ்கிறான் என்கிற கருத்துக்கள் வாசகனை முந்தைய எல்லைகளுக்கு வெளியே இழுத்துச் செல்கிறது எனலாம். உயிரினங்களின் உருவங்கள் வேறுபட்டாலும் உயிர் இயக்கத்தின் குறித்த விஷயங்கள் விஞ்ஞான பார்வையை ஏற்படுத்துகிறது. கற்பிக்கப்பட்ட கடவுள், வரையறுக்கப்பட்ட கடவுள், போதிக்கப்பட்ட கடவுள் என்றெல்லாம் ஆசிரியர் விவரிக்கும் செய்திகள் நம்மை திடுக்கிட வைக்கின்றன. கடவுள் யாருக்கு தேவை, தேவைக்கு ஏற்ப எப்படி அவர் மாற்றம் கொள்கிறார் என்பதெல்லாம் வாசகனின் சிந்தனையை விரிவுபடுத்தும் விஷயங்களாக உள்ளன. சிந்தனைத்தான் மனித வாழ்வை நிர்ணயிக்கிறது. அது எப்படி அமைந்தால் நல்லது என்பதுதான் கேள்வி. இது நல்ல சிந்தனைக்கான வழி என்று எத்தனையோ போதனைகள் பெரும் குவியலாக காண கிடைக்கின்றன. அந்த குவியலுக்குள்ளே ஆழ்ந்து மூழ்கி விடாமல் புதிய சுய தடத்தை நமக்கு நாமே உருவாக்கிக் கொள்ள வேண்டிய அவசியத்தை அறிவிக்கிறது இந்நூல். ஒரு முறை அல்ல, பல முறை படித்து புரிந்து கொள்ள வேண்டிய நூல்.
வழிகாட்டி பெரிய தத்துவங்களை போதிக்க முற்படும் சிறிய நூல். விதைக்குள் மறைந்திருக்கும் விருட்சமாய் இந்நூலுக்குள் அர்த்தங்கள் ஆயிரம் பொதிந்து கிடக்கின்றன. தேவை உள்ளவர்களே தேடிக் கண்டுபிடிக்கிறார்கள் என்பதற்கிணங்க இந்நூலை இனங்கண்டு வாசிக்கிறவர்கள் அதனுள் புதைந்து கிடக்கும் அர்த்தங்களை அறிந்து ஆனந்தப்படக்கூடும் என்கிற எண்ணத்தில் நூலாசிரியர் மு.ஆ. சிவகுமார் பல விஷயங்களை இலைமறை காயாக வெளிப்படுத்தியிருக்கிறார். திரை மெல்லியதுதான் என்றாலும் அதனை விலக்காமல் உண்மையை விளங்கிக் கொள்ள முடிவதில்லை. எனவே குருவின் தேவை அவசியமாகிறது. இந்த வழிகாட்டி நூலில் அடைப்புக்குறிக்குள் உபதேசம் பெற்றவர்களுக்கு மட்டும் என்றொரு வாக்கியம் இணைக்கப்பட்டிருக்கிறது. எனினும் உபதேசம் பெற விரும்புபவர்களுக்கும் இந்நூல் வழிகாட்டியாக அமையும் என்பதில் ஐயமில்லை. திருக்குறள், thirumanthiram, சித்தர் பாடல்கள் என பல ஞான நூல்களிலிருந்து உதாரணங்கள் பலவற்றை காட்டி தனது ஞான மார்க்கத்திற்கு வலு சேர்த்திருக்கிறார் ஆசிரியர். அவை வெறும் உதாரணங்கள்தான். அதுவன்றி ஆசிரியரின் மைய கருத்துக்கள் நம் சிந்தனை வெளியில் தீ மூட்டுகின்றன. புதிய திசையில் நமது எண்ணங்களை வழி நடத்துகிறது. எது நித்திய வாழ்வு என்பதை அறிந்து கொள்ள ஆசிரியரின் கருத்துக்கள் கை கொடுக்கும் என நம்பலாம். வழிகாட்டியை தேடுவோருக்கு இந்த நூல் வழிகாட்டி. அறிவியலும் ஆன்மீகமும் மெய்ஞானமும் விஞ்ஞானமும் கலந்து வெளிப்படும் கருத்துக்கள் நம்மை கால வெளிக்கு அப்பால் இழுத்துச் செல்கின்றன.